வணக்கம் நண்பர்களே, இது ஆன்மீகமும் ஜோதிடமும். இன்றைய பதிவிலே என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், 12 ராசிகளிலேயே எந்த ராசியினரினுடைய வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்ப எளிமையாக பார்க்க இருக்கிறோம். நெடுநாளைக்கு பிறகு இன்று நான் வீடியோ பதிவு செய்கிறேன். அதாவது ஏண்டா பிறந்தோம், எதுக்கு இந்த வாழ்க்கை என்று அடிக்கடி சலிப்படைபவர்கள் தனுசு மற்றும் மீன ராசியினர். எல்லாம் இருக்கு பெட்டிக்குள்ள பருப்பு கடைய சட்டி இல்லைன்னு கிராமத்தில் பாட்டிகள் பழமொழிகள் சொல்வதுண்டு. எல்லாமே இருந்தால் கூட அவர்களுடைய வாழ்க்கையில் ஒன்றன் பின் ஒன்றாக நெருக்கடி வந்து கொண்டே இருக்கும்போது எதுக்கு இந்த வாழ்க்கைன்ற எண்ணம் மற்ற ராசியினரை காட்டிலும் தனுசு மீனம் ராசியினருக்கு அதிகமாக தோன்றும், ஏன் இந்த வாழ்க்கை என்று. அதேபோல் எல்லாம் இருந்தாலும் சில பேத்துக்கு ரசித்து வாழ தெரியாது, வாழ முடியாது, அல்லது வாழக்கூடிய சூழ்நிலை வாய்க்காது. அது எந்த ராசியினர் என்று பார்த்தோம் என்றால் துலாம், கன்னி, மகரம், சிம்மம், விருச்சிகம். இந்த ராசியினருக்கு மண், மனை, வாகன யோகம், பொன் பொருள், மக்கள் செல்வம் எல்லாம் இருந்தால் கூட அவர்களால் ஆற அமர ரசித்து வாழ முடியாது. அந்த வாழ்க்கையில் ஒரு பரிபூரணத்தை, ஒரு திருப்தியை, ஒரு நிம்மதியை அவர்களால் அனுபவிக்க முடியாது. எல்லாம் இருந்தாலும் ஏதோ ஒன்று இல்லை என்ற ஒரு மனநிலையோடு வாழ தெரியாதவர்களாக அல்லது வாழக்கூடிய சூழ்நிலை இல்லாதவர்களாக இந்த ராசியினர் இருப்பார்கள். எது நடந்தால் எனக்கு என்ன, என் வாழ்க்கை நான் வாழ்ந்து பார்க்கிறேன், இருப்பது ஒரு ஜென்மம், ஜாலியாக வாழ்ந்துட்டு போவோமே அப்படின்னு நினைக்கிற ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மேஷம், கடகம், மிதுனம், ரிஷபம், கும்ப ராசியினர். ஆற அமர பக்குவமாக வாழ்க்கையை அனுபவித்து ரசிப்பாங்க. வீடு தீப்பிடித்து எரிந்தால் கூட அதை கூட ஒரு நிமிஷம் நின்று ரசிச்சுட்டு எப்படி எரியுது, யாரெல்லாம் வந்து அணைக்க ட்ரை பண்ணுறாங்க, அங்கே சுற்றி என்ன நிகழ்வுகள் நடக்குதுன்னு அலசி ஆராய்ந்து நிதானமாக பக்குவமாக வாழ்க்கையை வாழக்கூடிய மனிதர்களாக, ரொம்ப அலட்டிக்காமல் கூலாக வாழக்கூடிய அமைப்பை பெற்றவர்களாக இந்த 5 ராசியினர் இருப்பார்கள். இது ஒரு மேம்போக்கான பொது பலன்தான். இதில் ஒரு சிலருக்கு ஒரு 10-20% மாறுபாடு ஏற்படலாம். ஆனால் 100க்கு 80% இந்த கூற்று சரியானதாகத்தான் இருக்கும். சோதித்து பாருங்கள். உங்களுக்கோ உங்கள் நண்பர்களுக்கோ இது பொருத்தமாகவே இருக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன்.